தமிழ் கூடாரம் உறவுகள் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கேப்டன் விஜயகாந்த்
என்னையா காசு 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 பணம் அடப்போங்கய்யா நீங்களும் உங்க காசு.
இந்த பெயரை யாராலையும் மறக்க முடியாது.
என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான்.
அவரை நேசிக்காதவங்களே கிடையாது. ஏராளமானவருடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரியவராக அவர் கடைசி வரைக்கும் இருந்தார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துல அவருடைய பிறந்த நாளை பலரும் கொண்டாடுறதை பார்க்க முடியுது. அரசியல் அறிவே இல்லாத சாதாரண மக்கள் கூட இன்னும் விஜயகாந்த் அவர்களை மேல பாசமும் அன்பும் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. அதற்காக ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, பேனர் அடிக்கிறாங்க, அவரை நினைச்சு பாக்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு தலைவன் வந்து நம்ம இடத்துல இல்ல, ஆனா அவரை எவ்வளவு அவரை நேசிக்கிறாங்க. இந்த சமயத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்ன சாதிக்கணும்னு நினைச்சாரு, எதை எதெல்லாம் சாதிச்சாரு, எதையெல்லாம் சாதிக்க முடியாம போனாரு அப்படிங்கிறத பத்தி இந்த அவருடைய பிறந்த நாள் சமயத்துல நாம பார்த்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோல அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நடிகர் விஜய் அவர்கள் மாநாட்டுல ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேசியிருக்காரு. அதனால நம்ம அதுல இருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, விஜய் முதல் முதல்ல நடிக்க வந்த போது அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாரு. எப்படியாவது நடிகர் விஜய் அவர்களை வந்து ஒரு பெரிய நடிகன் ஆக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணதை தெல்ல தெளிவா என்னால அப்ப பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு ஒரு படமா எடுக்கிறாரு, எல்லா படமும் தோல்வி. கையில இருக்கிற காசெல்லாம் செலவாயிட்டே இருக்குது. கடன் வாங்கியும் படம் எடுக்கிறாரு, பிளாப் ஆகுது. கடைசியில விஜய் அவருடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் என்ன பண்றதுன்னு தெரியாம விஜயகாந்த் அவர்களை போய் உதவி கேட்கிறாரு. நடிகர் விஜயகாந்த் அவர்கள் உயர்ந்து பெரிய ஆள் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். அதே மாதிரி எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் பெரிய இயக்குனராக அடையாளம் காணப்பட முக்கியமான காரணம் ஐயா விஜயகாந்த் அவர்கள். அதனால எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் கேட்ட உடனே நடிகர் விஜயகாந்த் அவர்கள் மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. நடிகர் விஜயை வந்து பெரிய நடிகனாக்குறதுக்காக ஒரு படம் நடிக்க ஒத்துக்கிட்டாரு. ஐயா விஜயகாந்த் அவர்கள்கிட்ட இருக்கிற பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரு என்னன்னு பார்க்கவே மாட்டாரு. உதவின்னு கேட்டா கண்ணை முடிக்கிட்டு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு மனசு படைச்சவரு. அவன் நன்றி மறந்து போயிடுவான், அவன் நினைக்காம போயிடுவான், அவன் நல்லவன், அவன் கெட்டவன், அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டாரு. அதுவும் குறிப்பா எஸ் ஏ சந்திரசேகர் கேட்டாருங்கிறதுக்காக கொஞ்சம் கூட யோசிக்காம செந்தூர பாண்டி அப்படின்னு ஒரு படத்துல நடிச்சாரு. இந்த செந்தூர பாண்டி படம் வந்து ஒரு வினோதமான படம். எப்படின்னா, அந்த படத்துல விஜயகாந்த் அவர்கள் ஒரு சில சீன் மட்டும்தான் வருவாரு. படத்துல எல்லா சீன்லயும் வர்றவர் வந்து கதாநாயகன் விஜய் தான். ஆனா படத்தோட பேரு செந்தூர பாண்டி. படத்துல கதாநாயகன் விஜய்க்கு பேர் செந்தூர பாண்டி இல்ல, ஐயா விஜயகாந்த் பேர் தான் செந்தூர பாண்டி. சில சீன்கள் மட்டுமே வரக்கூடிய நடிகர் விஜயகாந்த் அவருடைய பெயரை தான் படத்தோட தலைப்பா வச்சிருந்தாங்க.
படத்தை விளம்பரம் பண்ணும்போது கூட நடிகர் விஜயோட போட்டோவை சின்னதா போட்டுட்டு விஜயகாந்த் அவருடைய போட்டோவை தான் பெருசா போட்டு அது விஜயகாந்த் அவர்கள் படம் மாதிரியே தான் கொண்டு போனாங்க. நான் கூட அந்த படத்தை போய் தியேட்டர்ல பா விஜயகாந்த் அவர்கள் படம் தான் போய் பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறமேல் தான் தெரிஞ்சுது அது விஜயகாந்த் அவர்களோட படம் இல்ல, அது விஜய் எஸ் ஏ சந்திரசேகர் படம். அது விஜயகாந்த் அவர்கள் வந்து கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருக்காருங்கிறத அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அந்த படத்துக்கு பிறகுதான் ஒரு நல்ல முகம் தெரிந்த நடிகராக விஜய் அவர்கள் மாறுவதற்கு செந்தூர பாண்டி படம் தான் வந்து ஒரு முக்கிய காரணமா இருந்துச்சு. அந்த படத்துடைய பிரபலத்தினாலதான், அந்த படத்துல வந்த ஒரு நல்ல பேர்னாலதான் பூவே உனக்காக அப்படிங்கிற ஒரு படம் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து அந்த படம் மெகா ஹிட் ஆகி அதுக்கப்புறம் தான் அவர் ஸ்டார். செந்தூர பாண்டிக்கு முன்னாடி நடிகர் விஜய் வந்து ஒரு ஸ்டாரே கிடையாது. செந்தூர பாண்டிக்கு முன்னாடி நடிகர் விஜய்ங்கிற நடிகரை யாருக்குமே தெரியாது. அப்படி வந்து விஜயை மேல தூக்கி விட்டவர் ஐயா விஜயகாந்த். ஆனா நடிகர் விஜய் அவர்களை வந்து வரலாறு மன்னிக்கவே மன்னிக்காது, விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மாவும் மன்னிக்கவே மன்னிக்காது. ஐயா விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது அவரோடு கூட நிற்க வேண்டிய, அவருக்கு வாழ்த்து சொல்ல வேண்டிய, பக்கபலமா இருக்க வேண்டிய விஜய் வந்து ஒரு வார்த்தை கூட பேசல. அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கல. அந்த அளவுக்கு வந்து ஒரு நன்றி இல்லாத மனிதனாதான் வந்து விஜய் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கையை வச்சு பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இதுதான் வந்து விஜய்க்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் உள்ள தொடர்பு. விஜயகாந்த் அவர்கள் வந்து செய்ய வேண்டியது நிறைய நினைச்சாரு. நடிகர் சங்க தலைவராகிறதுக்கு முன்னாவே நடிகர் சங்கத்தை பத்திய கவலை அவருக்கு நிறையவே இருந்துச்சு. எப்படியாவது அதை சரி பண்ணணும்னு சொல்லி நிதியெல்லாம் கொடுத்தாரு. அது அப்புறம் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து நடிகர் சங்க தலைவராங்க, அப்பதான் அதை சரி பண்ண முடியும்னு சொல்லி அவரை வந்து நடிகர் சங்க தலைவராக மாற்றினதுக்கு பிறகுதான் அந்த கடனெல்லாம் அடைச்சி இன்ன வரைக்கும் நடிகர் சங்கத்தில் இருக்கிற எல்லாருமே, நடிகர் எல்லாருமே வந்து காலம் வந்து பொற்காலம் நடிகர் சங்கத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயத்த செஞ்சாரு. அது மட்டும் இல்லாம எப்பவுமே ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு போடணும், அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு இலகுன மனம் படைத்த, ஒரு நிறைய பணம் இருந்தாலும் ஒரு எளிமையாய் வாழ்ந்து எளியவர்களுக்கு உதவி செய்கிற நல்ல மனிதங்கிறத யாராலையும் மறுக்கவே முடியாது. அதை அவர் செய்யணும்னு நினைச்சாரு, நிறையவே செஞ்சாரு. தையல் மிஷின் கொடுக்கறதா இருக்கட்டும், மாணவர்களுக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், இதெல்லாம் அவர் செய்யணும்னு நினைச்சு திருப்திகரமா செய்தார். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அவர் என்ன நினைச்சாருன்னா, இப்ப நம்ம வந்து நிறைய ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறோம், இப்ப நம்ம நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்யறோம், இதே முதலமைச்சர் ஆயிட்டா நிறைய பேருக்கு நம்ம உதவி செய்யலாங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் அவர் வந்து அரசியலுக்கு வந்தார். ஆனா இப்ப விஜய் வந்து அந்த எண்ணத்துல வரல. விஜயோடைய எண்ணம் முழுக்கும் எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலியில உட்காரணும், முன்னாடி ஒரு பத்து கார் போ வரணும், பின்னாடி ஒரு பத்து கார் வரணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சவங்க எல்லாம் சல்யூட் அடிக்கணும், பிரதமர் எல்லாம் வந்தா நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இடத்துக்கு போகணுங்கிற ஒரு வெறிதான் வந்து நடிகர் விஜய்க்கு இருக்குதே தவிர ஐயா விஜயகாந்த் அவர்களை போல ஒரு நல்ல நோக்கம் இல்லைங்கிறது யதார்த்தமா எனக்கு நல்லாவே தெரியுது. பணம் கோடி கோடியா இருக்கிற மனுஷன் அடுத்தது அவனோட சிந்தனை எங்க போகும்னா பதவியை நோக்கி தான் போகும். எல்லா பணமும் இருக்கு, நினைச்சதை வாங்க முடியும், நினைச்சதை அனுபவிக்க முடியும். அனுபவிக்க முடியாத ஒன்னே ஒண்ணு என்ன? மரியாதை. அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் சல்யூட் அடிக்கிற மரியாதை.
அதுக்காக தான் வந்து விஜய் அவர்கள் போராடுறாரு. ஆனா விஜயகாந்த் அவர்கள் அப்படி இல்லை. அவர் வந்து உண்மையாலுமே ஏழைகளுக்கு ஏதாவது பண்ணணும், நம்ம முதலமைச்சர் ஆனாதான் பண்ண முடியும், எம்ஜிஆர் அப்படிதான் வந்து பண்ணாரு, அவரோட வழியில பண்ணணும்னு சொல்லி அவர் வாய் திறந்தே நிறைய சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு அரசியல் வந்தாரு. அவர் வந்த போது நம்ம எல்லாருமே எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, அவரோட நல்ல மனசுக்கும் அவருடைய நல்ல கொள்கைகளுக்கும் வந்து நிச்சயமா அவர் வெற்றி பெறுவாரு அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா ஐயா விஜயகாந்த் அவர்களும் சரி மற்றவர்களும் ஒரு விஷயத்தை கணிக்காம விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த திராவிட மாயை, இந்த திராவிட பண பலம், அதிகார பலம், கட்டமைப்பு, இதையெல்லாம் மீறி ஓட்டு போடுற சமயத்துல அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற பணம் வந்து அந்த மக்களை அந்த இடத்துல இருந்து விஜயகாந்த் அவர்கள் பக்கமா இழுக்கல. விஜயகாந்த் அவர்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறவர்களும் விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களும் தான் வந்து ஓட்டு போட்டாங்களே தவிர, பொதுவான வந்து வாக்காளர்களும் திமுக அதிமுகவுக்கு தொடர்ந்து போட்டுக்கொண்டே இருந்த மக்களும் வந்து போடவே இல்லைங்கிறதான் யதார்த்தம். அது வந்து ஏன் வரலன்னா அந்த பண பலம் தான். விடாப்பிடியான மனமும் போராட்டமும் இருந்தாதான், பல வருடம் போராடினாதான் இந்த திராவிட மாயை வந்து இந்த திராவிட பணபலத்தை ஜெயிக்க முடியுங்கிறத ஐயா விஜயகாந்த் அவர்களும் அவரை சுத்தி இருந்த யாருமே வந்து கணிக்க தவறிட்டாங்க. அவர் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆயிடுவார்னு சொல்லி நினைச்சாங்க. நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஆனா துரதிருஷ்டவசமா அவர் மட்டும்தான் வெற்றி பெற்றாரு. அவருடைய கட்சிக்காரங்க யாருமே வெற்றி பெறல. அடுத்த தேர்தலையும் அதே தான் நடந்துச்சு, அடுத்த தேர்தலையும் அதே தான் நடந்துச்சு. தொடர்ந்து இதே நடந்துகிட்டே இருக்கும்போது அவர் கையில இருந்து எல்லா காசும் செலவு பண்ணிட்டாரு. அவருடைய மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வந்து கை காசு போட்டு செலவு பண்ணி கடன்காரன் ஆயிட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும், ஐயா இந்த விஜயகாந்த் அவருடைய கட்சியில் இருந்த நிறைய பேர் கடன்காரர்கள் ஆகிட்டாங்க. அப்போ வந்து இதுக்கு மேல தேர்தலில் நிக்க முடியுமா, கட்சியை நடத்த முடியுமாங்கிற பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு கட்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் முடிவு பண்றாங்க, இனிமேல் நம்மகிட்ட செலவு பண்ணவும் காசு இல்லை, கடன் ஆயிட்டாங்க நம்மளுடைய தொண்டர்கள் எல்லாம். அதனால எப்படியாகிலும் வந்து இன்னும் தொண்டர்கள் நிர்வாகிகள் மற்ற பக்கம் போகாம இருக்கணும்னு சொன்னா நம்ம கூட்டணி வச்சுதான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு ஐயா அவர்கள் வர்றாங்க. அது அவர் உண்மையிலேயே மனசார அவர் செய்யல. ஒரு இருபது சீட்டு கிடைக்கணும், ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு எப்பயும் இருந்ததே இல்லை. அவர் நோக்கம் முழுக்கும் அதிகாரம் நம்ம கையில் இருந்தாதான் மற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்ய முடியுங்கிற நோக்கத்துலதான் போனாரு. ஆனா வேற வழி இல்லாம சுற்றில இருக்கிறவர்கள் கொடுக்கிற அந்த ப்ரெஷர்னால அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. கொஞ்சம் தொகுதியில் தான் வெற்றி பெற்றாங்க. எதிர்கட்சி தலைவராகவும் ஆனாரு. அவர் செய்ய நினைத்தது, அவர் அடைய நினைத்த இடம் முதலமைச்சர் பதவி. ஆனா அடைஞ்ச இடம் வந்து எதிர்கட்சி தலைவர். இதுல வந்து நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நடுவுல வந்து அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் போகும்போது அவர் அவருடைய தொண்டர்களையும் அவருடைய நிர்வாகிகளையும் திட்டுறது, அடிக்கிறது எல்லாம் பார்த்து நிறைய பேர் ட்ரோல் பண்ணி காமெடி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல சில விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஊடகங்கள் வந்து திமுக அதிமுகவை தவிர வேற யாரும் வரக்கூடாதுன்றதுக்காக ட்ரோல் பண்ணாங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இருக்கு என்னன்னா, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அவருடைய முதல் தேர்தல் அவர் போட்டியிடுகிற வரைக்கும் அவர் பிரச்சாரத்துக்கு போகும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வரவே இல்லை. அடுத்தடுத்த தேர்தல்களை தோற்க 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 தான் அவர் மனசுக்குள்ளார வந்து ஒரு விரக்தி வந்துருச்சு, ஒரு கோபம் வந்துருச்சு. என்னடா நம்ம நல்ல உள்ளத்தோடு வந்து நம்ம அந்த மக்களுக்கு சேவை செய்யணும்னு வர்றோம், ஆனா அந்த மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களே, தொடர்ந்து நம்மளை தோக்கடிச்சுக்கிட்டே இருக்காங்களே என்கிற விரக்தியின் வேகம் தான் அவர் தன்னுடைய தொண்டர்களை அடிச்சது, அவர் திட்டினது, அவர் கையை காட்டி பேசுனது எல்லாமே வந்து அது அந்த விரக்திக்கே அவர் போயிட்டாருங்கிறத வந்து அடுத்தடுத்த தேர்தலில் வந்து நம்மளால நல்லா பார்க்க முடிஞ்சுச்சு. ஆரம்பத்துல அவர் அப்படி இல்லை. அது அந்த விரக்தி தான், அந்த தோற்று போனங்கிற விரக்தி கோபம் தான் வந்து மக்கள் மேல உள்ள கோபம் தான் தன்னுடைய தொண்டர்களையும் தன்னுடைய நிர்வாகிகளையும் அடிப்பதற்கு முக்கியமான கோபப்படுறதுக்கு காரணமா இருந்துச்சு. அதை நம்ம நிச்சயமா புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா மனிதருக்கும் ஒரு சோர்வு வரும் இல்லையா? நம்ம புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க எத்தனையோ பேர் நம்ம பார்த்திருக்கிறோம். நேரங்கள் வந்து நம்ம பொறுமையை எல்லாம் மீறி போகும்போது அந்த கோபம் அவர்களுக்கு வந்துருது. ஆனா ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கு அது அதிகமாவே வந்துச்சு கோபம். ஆனா காரணம் தொடர் தோல்விகள் தான். அதனாலதான் அவர் அப்படி போனாரா தவிர இயல்பா அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அதை இந்த மீடியாக்கள்லாம் வந்து ரொம்ப ட்ரோல் பண்ணி அவரை வந்து ஒரு தவறான ஒரு இது மாதிரி சித்தரிச்சு அவர் இன்னும் வந்து இது பண்ணிட்டாங்கிறது நிஜமான உண்மைதான். திரையுலகிலே என்ன சாதிக்கணும்னு நினைச்சாரோ அதை அதிகமாகவே சாதிச்சிட்டார். பொது வாழ்விலே மக்களுடைய மனசுல இடம் எந்த அளவுக்கு இடம் பிடிக்கும்னு நினைச்சாரு அதை விட அதிகமாகவே இடம் பிடிச்சிட்டாருங்கிறதுக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா அரசியல்ல அவர் சாதிக்கணும்னு நினைச்சதை அவர் சாதிக்கலைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. அவர் எதிர்கட்சி தலைவர் ஆகணுங்கிற எண்ணத்துல அவர் வரல, அந்த பதவியை அவரை திருப்திப்படுத்தவும் இல்லை. இன்னும் கொஞ்சம் அவர் உடல் ஆரோக்கியத்தோடும் இன்னும் நீண்ட ஆயுளோடு இருந்திருந்தாருன்னா, இன்னமும் அவர் தனியாவே நின்று போராடி இருந்திருந்தாருன்னா நிச்சயம் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா அவர் பக்கம் பத்து சதவீத ஓட்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அவர் மேல வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா வந்து துரதிருஷ்டவசமாக அவர் நம்ம விட்டு சீக்கிரமே போயிட்டாரு. அதனால அந்த கட்சி இப்போ வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. விஜயகாந்த் அவர்கள் தனித்து நின்னுதான் போட்டிடுவேங்கிற ஒரு உறுதியோடு வந்த ஒரு தலைவன் கடைசியில அவருடைய கட்சி இப்ப பாரதிய ஜனதா கூட கூட்டணி வைக்கிற அளவுக்கு போனது வந்து மிகவும் துரதிருஷ்டவசமானது. என்னை போன்றவர்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்ப இந்த கூட்டணிக்கு போனா ஒரு அஞ்சு சீட் அதிகமா கிடைக்குமா, அந்த கூட்டணிக்கு போனா அஞ்சு சீட் அதிகமா கிடைக்குமா என்கிற ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட கீழே போயிருக்கிறதா தான் நான் கணிக்கிறேன். ஐயா இருந்திருந்தாங்கன்னா நிச்சயம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, எல்லா கட்சிக்கும் மேலதான் அவர் இருந்திருக்கும். இப்ப அந்த கட்சியை சுமக்கக்கூடிய, தூக்கி செல்லக்கூடிய ஒரு முகம் தெரிந்த ஒரு பிரபலமான வலிமையான தலைமை வந்து அந்த கட்சிக்கு இல்லை. அதை நம்ம ஒத்துக்கணும். அதனாலதான் அந்த கட்சி வந்து இப்போதைக்கு நமக்கு கொடுக்குற சீட்டுக்கு போலாம், குறைஞ்சபட்சம் நம்முடைய தம்பி ஆஹ் மகன் இவங்களுக்காவது கொஞ்சம் ஒரு சீட்டு வாங்கி கொடுக்கலாம், நம்மளை நம்பியே பல நாளா நம்மளோடு தொடர்ந்து பயணிக்கிற நம்முடைய ஒரு சில பொறுப்பாளர்களுக்கு ஒரு சில பதவியில வாங்கி கொடுக்கலாம், அந்த வழியில அவங்க போயிட்டாங்க. பல பேரை காவு வாங்கிய, பல பேரை பலி வாங்கிய இந்த திராவிட மாயை, இந்த திராவிட கட்டமைப்பு, இந்த திராவிட பணம் ஐயா விஜயகாந்தையும் அரசியல் ரீதியாக காவு வாங்கிருச்சுன்னு தான் நம்ம நிச்சயமா சொல்லணும். அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கிற நல்ல மனிதர்களுக்கும் ஐயாவுடைய வாழ்க்கை வந்து நல்ல சில நல்ல விஷயங்களையும் இது போன்ற பாடங்களையும் கற்றுக் கொடுக்குதுங்கிறத நிச்சயம் நம்ம யாரும் மறக்கவே முடியாது. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.